அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். காதல் மயக்கம் அதிகம் உள்ள ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். காதல் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டது. ஒருவர் காதலிப்பார் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்துக்கோ ஏழாம் பாவத்துக்கோ சம்மந்தப்பட்டால் நிச்சயமாக காதலிப்பார் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். இப்போ காதல் மயக்கம் அப்படிங்கிறது லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி சாரத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் அதிபதியுடனோ ஏழாம் அதிபதி சாரத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஏழாம் அதிபதியினோ எந்த வகையிலாவது தொடர்பு கொண்டிருந்தால் காதல் மயக்கம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காதல் மயக்கம் அதிகமாக உள்ள ஜாதகம் எப்படி அப்படின்னா, லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு கொண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது. இந்த இணைவை ராகுவோ சுக்கிரனோ பார்த்தால் அதிகமான காதல் இணைவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுக்கிரன் இந்த இணைவை பார்த்தாருன்னா காதல் எப்பொழுதுமே இருக்கும். சுக்கிரனும் ராகும் சேர்ந்து பார்த்தாங்கன்னா அதீதமான காதல் மயக்கம் ஜாதகருக்கு எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மாற்ற முடியாது. கிரகங்கள் தங்களுடைய கடமைகளை செய்வார்கள். அப்போ அதனால் ஒரு ஒரு நல்லவர் ஒரு ஒரு கெட்டவர் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை வச்சு தீர்மானிக்கிறது கிரகங்களுடைய வேலை தான் தவிர இண்டிவிஜுவல் நபருடைய பொறுப்புகள் கிடையாது. அதனால் காதல் மயக்கத்துக்கு காரணம் ஒன்று அஞ்சு ஏழு பதினொன்று இடம் தொடர்பு வந்து இதில் சுக்கிரன் பார்த்தா ரசனையான காதல் இருக்கும், ராகு பார்த்தா காமம் கலந்த காதலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சந்திரன் இந்த இணைவை பார்த்தாருன்னா சஞ்சலமான காதல் இருக்கும். செவ்வாய் பார்த்தா வீரியமான காதல் இருக்கும். புதன் இந்த இணைவை பார்த்தா கலாரசனையான காதல் இருக்கும் அப்படின்னு நம்ம காதலை வகைப்படுத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்தில் காதல் மயக்கம் அதிகம் உள்ள ஜாதகத்துக்கு லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி பதினொன்று தொடர்பு, இவர்களை ராகுவோ சுக்கிரனோ பார்த்தால் அதீதமான காதல் மயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.